சேனலில் கேழ்வரகு adai எப்படி செய்யுதுன்னு சொல்லி காட்டுறேங்க. இது கொதிக்கும் போது இந்த வெல்லத்தை போட்டு கரைக்கணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இப்போ ரெண்டு கப்பு ragi மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தூள் உப்பு, ஏலக்காவும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருக்குறேங்க. தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கணும். இது சுத்தமான வெள்ளைனால நான் வந்து வடிகட்டலைங்க. இந்த மாதிரி ப பனைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவும் பதத்துக்கு இல்லாத அதை விட இன்னும் கொஞ்சம் இணக்கமாக பிணையணும். இப்போ பாருங்கள், வாழை இலையில வச்சு இப்படி தட்டிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கணும். தட்டிட்டு தோசைக்கல் காஞ்சிருக்குது, அதில் இப்படி போடணும். எண்ணெய் இல்லை, எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா நெய் ஊற்றிக்கிங்க, நல்லாயிருக்கும் அதுக்கு. இப்போ நம்ம கேழ்வரகு adai ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.